இது வந்து ஒரு Black and white monochrome laser printer. அதாவது இதில் வந்து கலர் பிரிண்ட் எடுக்க முடியாது, கருப்பு வெள்ளையில் தான் பிரிண்ட் வரும். ஆனால் இதோட பிரிண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ப்பாக டெக்ஸ்ட் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இருக்க முக்கியமான அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டோட ஸ்பீடு. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு 22 பக்கங்கள், அதாவது 22 ppm சொல்லுவாங்க, அது வரைக்கும் பிரிண்ட் எடுக்கும். இது வந்து ஒரு ஆஃபீஸ் பயன்பாட்டுக்கு போதுமான வேகம் சொல்லலாம். A3 support கொண்டது. இதுதான் வந்து இதோட ஹைலைட்டே சொல்லலாம். சாதாரண A4 paper மட்டும் இல்லாமல் பெரிய A4 சைஸ்லையும் நீங்கள் பிரிண்ட்டு ஜெராக்ஸ் எடுக்கலாம். அக்கௌண்ட் லெட்ஜர், ஒரு பெரிய சார்ட் பிரிண்ட்டு அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட மாடல் பெயரில் பார்த்தீங்கன்னா என் இருக்குது. இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்னு சொல்லுவாங்க. 2224N பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன எதை மீன் பண்ணணும்னா நெட்வொர்க்கை வந்து குறிக்கும். இதில் வந்து ஒய்ஃபையும் இருக்குது. நீங்கள் லேண்ட் கேபிள் மூலமாகவோ ஒய்ஃபை மூலமாகவோ பிரிண்டரை வந்து சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதனால் உங்கள் ஆஃபீஸில் 10 கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே பிரிண்டரில் ஈஸியாக நீங்கள் பயன்படுத்த முடியும். எவ்வளோ கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி, அத்தனை கம்ப்யூட்டரும் அந்த பிரிண்டரில் கனெக்ட் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். எந்த கம்ப்யூட்டரில் வேணாலும் நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்தாலும் இந்த ஒரு பிரிண்டர் மிஷினில் பிரிண்ட் எடுக்க முடியும்.